இனிமையான ஆழமான பொருள் பொதிந்த சூத்திரங்கள். இவைகளின் மொழிபெயர்ப்பு: என்னையே கதியாகக் கொண்ட பக்தர்கள் எல்லா கர்மங்களையும் என்னிடம் சமர்ப்பணம் செய்து சகுணமான பரமாத்மாவான என்னையே அனன்யமான பக்தி யோகத்துடன் இடைவிடாது தியானம் செய்து கொண்டு உபாசிக்கின்றார்களோ அர்ஜுனா, இவ்விதம் என்னிடம் மனதை ஈடுபடுத்தியவர்கள் பிரேமபக்தி செய்யும் அவர்களை சீக்கிரமாகவே நான் மரண வடிவான சம்சார கடலிலிருந்து கரையேற்றுகின்றேன். ஆழமான இனிமையான பொருள் பொருந்த சூத்திரம். இந்த சூத்திரத்தின் மூலமாக எம்பெருமான் நமக்கு விளக்க வரும் சத்தியம், வினையனைத்தையும் எனக்கு அர்ப்பித்து கர்மங்களையெல்லாம் என்னிடம் சமர்ப்பணம் செய்து. கர்மம் அப்படின்னா என்னன்னு ஆழ்ந்து புரிந்து கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையாக நாம் அனுபவிக்காது உணராது விட்ட தொக்கி நிற்கின்ற எச்சமாக இருக்கின்ற எல்லா அனுபவங்களுமே நமக்குள் இருந்து நாம் மீண்டும் மீண்டும் அதே அனுபவத்திற்குள் செல்வதற்காக நம்மை தூண்டும். இதுபோல் நமக்குள் இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் அதே அனுபவத்திற்குள் செல்வதற்கு நம்மை தூண்டுகின்ற வினைப்பதிவுகள் கர்மம். ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம். கர்மம் அப்படிங்கிறது நீங்கள் செய்த செயலின் தொகுப்புன்னு தயவு செய்து நினைக்காதீர்கள். பல பேர் என்கிட்ட வந்து கேட்கறது உண்டு, சாமி நல்லவர்களெல்லாம் கஷ்டப்படுகிறார்களே, கெட்டவர்களெல்லாம் நல்லா இருக்கார்களே. இந்த வார்த்தைகள் தெளிவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். வெளியிலிருந்து பார்ப்பதற்கு நல்லவர்கள் என்கின்ற வார்த்தையால் வர்ணிக்கப்படுபவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்ற அர்த்தம் கிடையாது. அந்த வார்த்தைக்கு தெளிவான புரிந்து கொள்ளுதல் நடக்கணும். இல்ல வெளியிலிருந்து பார்க்கறது மூலமா ஒருத்தர் துக்கப்படுறாருன்னா அவர் துக்கப்படுவது, அவர் உண்மையிலேயே துக்கப்படுகிறார்னு சொல்வதும் சரி கிடையாது. வெளியிலிருந்து பார்க்கறதால ஒருத்தர் கெட்டவர்ன்றதுனால ஒருத்தர் கெட்டவரா இருக்க முடியாது. நம்முடைய கருத்துக்களோடு ஒத்துப்போவாதவர்களை கெட்டவர்கள் என்று சொல்வதும், நம்முடைய கருத்தோடு ஒத்துப்போகிறவர்களை நல்லவர்கள் என்று சொல்வதும் மனித இயற்கை.
இந்த வார்த்தைகள் அனைத்தையுமே ஆழ்ந்து பார்க்க வேண்டும். நல்லவர்னு நீங்க முத்திர குத்துறவர் நல்லவராயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கஷ்டப்படுறவர்னு நீங்க முத்திர குத்துறவர்கள் கஷ்டப்படுறாங்கன்ற அவசியம் இல்லை. இல்ல சுகமாயிருக்கிறார்கள் நீங்க முத்திர குத்துறவர்கள் சுகமாயிருக்கிறார்கள் என்ற அர்த்தம் இல்லை. மேம்போக்காக இந்த வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நாம் நமக்கு தேவைப்படுகிறார் போல திரித்துக் கொள்ளுகின்றோம். ஆழ்ந்த ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இன்றும் என்னதான் நீங்கள் கலியுகம் என்று சலித்துக் கொண்டாலும் நொந்து கொண்டாலும் இன்றும் பிரபஞ்சம் தர்மத்தை சார்ந்தே இயங்குகின்றது. நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதற்காக, நம்மால் அதை பார்க்கின்ற அளவிற்கு அமைதியோ பொறுமையோ இல்லை என்பதற்காக தர்மம் இல்லை, கலி முற்றிவிட்டது, எல்லாம் கெட்டுவிட்டது, காலம் அழிந்து விட்டது என்கின்ற வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்திக் கொண்டே இருக்கிறோமே தவிர, இன்றும் தர்மம் தவறாதுதான் இயற்கையின் இயக்கம் நடந்து கொண்டே இருக்கின்றது. பிரபஞ்சத்தின் இயக்கத்தை யாராலும் சமச்சீர் குலைக்க முடியாது, யாராலும் சமச்சீர் நிலையிலிருந்து அழிக்க முடியாது. எல்லாவற்றிலும் இருந்து ஆழ்ந்து உள்பார்க்கக்கூடிய பொறுமை இல்லாததனால்தான் நாம் தர்மம் சமச்சீர் நிலையிலிருந்து தவறியதாக நினைக்கின்றோமே ஒழிய, ஆழ்ந்து பார்த்தீர்களானால் தர்மம் சமச்சீர் நிலையில்தான் இருக்கின்றது. யாரெல்லாம் தர்மம் சமச்சீர் நிலையில்தான் இயங்குகிறதுன்னு புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய அறிவு தெளிவடைகின்றது. கர்மம்னா என்னன்னு ஆழ்ந்து புரிந்து கொண்டால் இந்த சத்தியங்கள் புரியும். கர்மம்னா நீங்கள் செய்த செயலின் தொகுப்பு அல்ல. வெறும் செயலின் தொகுப்பு கர்மம் கிடையாது. மீண்டும் மீண்டும் எந்த செயல்களை செய்ய வேண்டும் என்கின்ற தூண்டுதல்கள் உங்களுக்குள்ளே பதிவாகின்றதோ நிறைகின்றதோ அது கர்மம். திரும்ப திரும்ப அதே செயலை செய்ய வேண்டும் என்கின்ற தூண்டுதல் உங்களுக்குள் இல்லாமல் போனால் அந்த செயலுடைய பாதிப்பு உங்களை தாக்குவதில்லை. எந்த செயலாக இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அதற்குள்ளே நுழைய வேண்டும் என்கின்ற தாக்குதல் சம்ஸ்கார பதிவுகள்னு சொல்வோம். இந்த சம்ஸ்கார பதிவுகள் உள்ளே இருக்கும் வரைதான் இந்த கர்மம் உங்களை பாதிக்கின்றது. இங்கு